சற்று முன் கிடைத்த அண்மை செய்தியாக ஊழல் குறித்த விவரங்களை அரசுக்கு அனுப்புங்கள் என ரசிகர்களுக்கு கமல்ஹாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். துணிவுள்ள சினிமாக்காரர்கள் குரல் கொடுத்தாலே போதும், அரசின் ஊழல் பொங்கி வழியும் என கமல் தெரிவித்துள்ளார். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக என்று குரல் கொடுத்தோனோ அன்றே நான் அரசியல்வாதிதான் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஊரறிய கைக்கூலி வாங்கியவர்கள் வரி ஏய்ப்புக்காக நடவடிக்கை எடுப்பேன் என என்னை மிரட்டுவதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழல் குறித்த விவரங்களை அரசுக்கு அனுப்புங்கள் என்று நடிகர் கமல்ஹாசன் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைய இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஆஹ் திருநாவுக்கரசர் ஐயா, நீங்க சொல்லுங்க, ஊழல் குறித்த விவரங்களை அரசுக்கு அனுப்புங்கள் என்று ரசிகர்களுக்கு கமலஹாசன் மீண்டும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
இல்லை, அது சமூக அவர் ஒரு கருத்தை சொன்னார், ஊழல் இருக்கு நம்ம அரசாங்கத்தில் ஊழல் இருக்குன்னு ஒரு கருத்தை சொன்னார். அதை வந்து அமைச்சர்கள் அதை வந்து அது ஒரு கண்ணியமான முறையில் ஒரு பதிலை சொல்லிட்டு பேசாமல் நிறுத்தியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வளர்ந்துருக்காது. அது அமைச்சர்கள் திருப்பி திருப்பி சில பேர் அவரை ஒரு முறையில் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக திட்டி, அவர் ஒரு உலக அளவில் ஒரு சிறந்த நடிகர், அவரை வந்து அவர் ஒன்றும் இல்லாமல் இருக்காரு, கண்டபடி அவரை கண்டதெல்லாம் பேசி அரசியலுக்கு வா அப்படின்னு அவர் மடியை பிடிச்சி இழுத்து வம்பு பண்ணது இவங்க. வம்பு பண்ணால் அப்புறம் என்ன பண்ண முடியும், வாங்கி கட்டிக்க வேண்டியதுதான். அவர் இப்போ கேட்டிருக்க ரசிகர்கள் எல்லாம் வந்து ஊழல் தெரிஞ்ச ஊழல்களை எழுதி அனுப்புங்கிறாரு, எழுதி அனுப்பட்டும், அதுக்கு மந்திரிகள் பதில் சொல்லட்டும்.
இது மட்டும் இல்லாமல் சினிமாக்காரர்கள் குரல் கொடுத்தாலே போதும் ஊழல் பற்றிய விவரங்கள் பொங்கி வழியும் என்றும் அந்த கருத்தையும் கமல்ஹாசன் பதிவிட்டிருக்கிறார். இது குறித்த உங்களுடைய கருத்து?
இல்லை இல்லை, இது அரசியலில் சினிமாக்காரர்கள் மட்டும் இல்லை, சினிமாக்காரர்களும் குரல் கொடுக்கலாம். எல்லாரும் இப்போ அரசியல் தலைவர்கள் எல்லாம் எல்லாரும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சினிமாக்காரர்களுக்கும் அந்த உரிமை இருக்குது, யார் வேணாலும் சொல்லலாம். என்ன தவறுகள் நடக்குதோ அதை சுட்டி காட்டக்கூடிய உரிமை சினிமாக்காரர்களாக இருக்கட்டும், அரசியல்காரர்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், மக்கள் நலன் கருதி யார் வேணாலும் உண்மைகளை அல்லது குற்றச்சாட்டுகளை அல்லது தவறுகளை சுட்டி காட்டுற உரிமை எல்லாருக்கும் இருக்குது, யார் வேணாலும் சொல்லலாம்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. ஊழல் குறித்த விவரங்களை அரசுக்கு அனுப்புங்கள் என நடிகர் கமலஹாசன் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜி ராமகிருஷ்ணன் நம்மிடையே பேசுவதற்காக இணைப்பில் காத்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஊழல் குறித்த விவரங்களை அரசுக்கு அனுப்புங்கள் என்று ரசிகர்களுக்கு கமலஹாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்த உங்களுடைய கருத்துகள் என்ன ஐயா?
ஏற்கனவே தமிழ்நாட்டில் அரசு ஆட்சி ஊழல் மலிந்துள்ளது என்று கமலஹாசன் கருத்து சொன்னதுக்காக அவர் போட்ட அமைச்சர்கள் கூட கடுமையாக தாக்கினாங்க. ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு குடிமகன் வாக்காளர் என்ற அடிப்படையில அரசு நிர்வாக ஊழலை பற்றி சொல்வதற்கு அவருக்கு உரிமை உண்டு அப்படின்னு மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்டு மற்ற கட்சிகள்லாம் சொன்னாங்க. இப்ப அவர் வந்து அரசுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காரு. சரிதான், சரியான கருத்து தான். என்ன பாயிண்ட்னு சொன்னா, இந்த அரசு ஊழல் மலிந்த இந்த அரசு இவங்க வந்து அது மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதாலதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் என்ன வலியுறுத்துறோம்னு சொன்னா, இந்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஊழல் தடுப்பு சட்டம், லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வர சொல்லி சொன்னோம். ஆனா அந்த சட்டத்தை அவங்க வந்து கொண்டுகிட்டு வரல. ஆனா மத்தியில லோக்பால் சட்டம் நிறைவேறுகிற போது அந்த லோக்பால் சட்டத்தை விட்டு மாநிலங்கள் வந்து லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அப்படி லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரணும், ஊழல் செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த அடிப்படையில ஊழலுக்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்புவது என்பது வரவேற்கத்தக்கதுதான்.
கைகூலி வாங்கியவர்கள் வரி ஏய்ப்புக்காக என்னை மிரட்டுகிறதா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்து?
ஏற்கனவே நான் கருத்து சொல்லிட்டேன். அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து கருத்து சொல்ல உரிமை உண்டு. அரசு மேல விமர்சனம் வந்தா அரசு அமைச்சர்கள் மற்றவங்களுக்கு பதில் சொல்ல விளக்கம் அளிக்கிற மொழியே அவர் கருத்தே சொல்லக்கூடாது, ஊழலை பற்றி சொல்லக்கூடாதுன்னு அவர் மிரட்டு துணியில் பேசியது தவறானது, சரியில்லை என்பதுதான் ஏற்கனவே அநேகமாக அனைத்து எதிர்கட்சிகளும் அப்படிப்பட்ட கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க. என்னுடைய கருத்து என்பது அதுதான்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.